இயக்குனர் பாலாஜி கேசவன் இயக்கத்தில் டி கிரியேஷன்ஸ் திருமலை எம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் யமக்கு தொழில் ரொமான்ஸ் இந்த படத்திற்கு நிவாஸ் கே பிரசன்னா இசையமைத்திருக்காரு எமக்கு தொழில் ரொமான்ஸ் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு விதைத்தவர் சினிமாவின் மொத்த அமைப்பையும் ஒன்று கூட்டி தலைமை பொறுப்பில் திறம்பட செயல்படும் திரு ஆர் கே செல்வமணி அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் ஒருவேளை நான் திருமலை பேசுறதுக்கு முன்னாடி பேசிட்டு போயிருக்கலாமான்னு நினச்சேன் நான் வந்தேன் ஆக்சுவலாக வந்து வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்து திருமலை ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டே இருந்தார் அப்புறம் வரலனா டைரெக்ட் யூனியனே கலைச்சிருவார்னு சொல்லி பயத்தில் நான் வந்துட்டு போயிடலு வந்து வந்தேன் ஒரு ஃப்ரெண்ட்லியாக சொன்னேன் உண்மையாக அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அந்த இயக்குனர் வந்து புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக மாதிரி ஆய் அது வந்து நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் எந்த திரைப்படமும் கஷ்டமில்லாமல் வந்ததே இல்லை அதுக்கு தான் வந்து அந்த முன்னாடி நம்ம படத்தோட ரிலீஸே வந்து டெலிவரி ஆகிடுச்சா டெலிவரி ஆகிடுச்சு டெலிவரி எவ்வளோ கஷ்டமோ அதுபோல் ஒவ்வொரு திரைப்படமும் அந்தந்த காலகட்டத்துக்கு சிரமமாக தான் இருந்துச்சு முதல்ல வரும்போது அழகுபெருமாள் பேசினார் டைரக்டர் எவ்வளோ கஷ்டம் ஏன்னா ஒரு படம் டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன் அவர் அந்த அதனால் எவ்வளோ டைரக்டர் கஷ்டம் படவகோபி வந்தார் ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கஷ்டம் அவர் டைரக்ட் பண்ணல அதனால் டைரக்டரோட கஷ்டம் அவருக்கு தெரியாது ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் உண்மையிலே கஷ்டம் தான் திரைப்படத்துறை வந்து நம்ம வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக படம் பார்த்துட்டு போகிறோம் அந்த திரைப்படத்தை உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு நானூறு ஐநூறு பேரை வந்து சமூகம் எல்லோரும் ஆர்கனைஸ் பண்ணி அந்த படத்தை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான வேலை தான் இல்லைன்னு சொல்ல ஆனால் அது கொஞ்சம் திறம்படம் பண்ணால் இது போல் கஷ்டம் வராது நிச்சயமாக இந்த படம் பார்த்தோம் நிச்சயமாக இந்த படம் ஒரு ஃப்ளரிஷாக இருக்குது ஒரு சந்தோஷமாக இருக்குது இப்போ இருக்கிற ஸ்க்ரீனுக்கு ஒரு டைட்டாக இருக்கிற இதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஒரு ஃபன்னாக ஒரு ஜாலியாக இருக்கும் அதனால் இந்த படம் நிச்சயமாக எல்லாராலும் ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு ஒரு சொத்துக்கு ஒரு ப ஒரு பானைக்கு ஒரு சொரு பதந்துங்கிற மாதிரி ஒரு ட்ரெய்லருங்கிறது நிச்சயமாக அந்த ஆடியன்ஸை திரைக்கு கொண்டு வர மாதிரி ஒரு ட்ரெய்லராக இருக்கணும் அந்த ட்ரெயிலர் பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சது நிச்சயமாக இந்த படத்தை நானும் தேட்டரில் பார்க்கலாங்கிற ஒரு ஒரு உணர்வை எனக்கு இந்த இந்த டெய்லர் கொண்டு வந்திருக்கு அந்த வகையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இப்போ சவுண்ட் ட்ராக் முன்னாடிலாம் வந்து ஃபிலிம் பக்கத்தில் சவுண்ட் ட்ராக் கூட்டிகிட்டு இருக்கோம் அது பக்கத்தில் வந்து இன்னொரு ட்ராக் போட்டால் டைரக்டரோட அழுகை கேட்டுகிட்டே இருக்கும் எல்லாம் எல்லா ஃப்ரேம்லையும் டேரக்டரோட அழுகையும் இன்னொரு பக்கத்தில் போட்டால் ப்ரொடியூசரோட கேட்டுகிட்டே இருக்கும் ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து இந்த படத்தோட வெற்றி வரும்போது என்னோடய படமும் ரிலீஸ் ஆகும்போது இப்போ சிவாசா இருக்கார் கேட்டால் தெரியும் உங்களுக்கு இந்த ஆஃபீஸ் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஸோ ஆஃபீஸ் உள்ளே வரக்கூடாது அந்த ரோடுக்கே வராதப்பான்னு சொன்னாங்க ஆனால் படம் ரிலீஸ் ஆன பிறகு மறுநாள் வந்து என் வீட்டு வாசலில் அவங்க கார் தான் நின்னுட்டு இருந்தது என்னப்பா டைரக்டர் கூட்டுவாங்க டேரக்டர் கூட்டுவாங்க அப்படின்னு அதனால் இது வந்து ஒரு கணவன் மனைவி மாதிரி தான் வெற்றி வரும்போது நம்மளுடைய எல்லா கவலைகளும் சரி இதுவாகிடும் நாளைக்கு இந்த படம் வெற்றி ஆகும்போது இதே திருமலையும் அசோக் கெலோனன் தோல்மலைக்கு கை போட்டு போவாங்க நிச்சயமாக நடக்கும் சினிமாவில் நடக்காதுங்கிறதுக்கு எதுவுமே இதுவும் இல்லை எல்லாம் நடக்கும் ஆனால் நடக்கிறதுக்கு எது காரணமாக இருக்கும்னா வெற்றி ஒன்று தான் காரணமாக இருக்கும் இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அந்த சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு நான் வந்து அடுத்த படம் வந்து வெற்றியடையும் போது எல்லா கவலைகளையும் மறந்து திருமலையும் அசோக் செல்வனும் இணைந்து ஒரு திரைப்படத்தை நிச்சயமா நிச்சயமாக தயாரிக்கலாம் ஏன்னா எனக்கு திருமலையை ரொம்ப நல்லா தெரியும் ஒரு எமோஷனல் ஒரு கை எல்லாத்துக்கும் ஏதோ நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார் அதுக்கு நான் அசோக் செல்வனே ஒரு ரெண்டு தடவை சந்திச்சிருக்கேன் பேசும்போது ரொம்ப இனிமையாக ரொம்ப அன்பாக ரொம்ப நாகரிகமாக ரொம்ப பண்போடு தான் பேசினார் ஒரு வகையில் என்ன இதுக்கு எந்த பிரச்சனைன்னு தெரியாது எதுவாக இருந்தாலும் ஆயிரம் கஷ்டங்கள் இந்த திரைப்படத்தில் இருந்தாலும் திருமலை சொன்னதில் ஒரு பாயிண்ட் இருக்குது அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் சேர்ந்து அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுங்கிறத வந்து ஒரு விதியாக வச்சுக்கணும் ஏன்னா இந்த படம் ஒரு படம் வந்து வெற்றி அடைஞ்சா அதில் யாருக்கு முதல் லாபம் யாருக்கு முதல் லாபம்னா அதில் நடித்த நடிகர் நடிகை ரெண்டு பேருக்கும் அவங்க தான் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் லாபத்தை எடுத்துகிட்டு போகிறான் லாபங்கிறது வந்து நான் மானிட்டரி வைஸ் சொல்ல அது வந்து ஃபேம் வைஸ் அதன் மூலம் அடுத்த படத்தில் கிடைக்க போகிற லாபம் வைஸாக எயிட்டி அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து டெக்னீஷியன் எடுத்துப்பாங்க இன்றைக்கி இருக்கிற பாலாஜி வந்து இந்த படம் ஓடிச்சுனா நாளைக்கு அவரோட லெவல் வேறுவாக இருக்கும் ஆனால் இந்த படம் ஓடினாலும் திருமலை லெவல் அதே லெவல் தான் இருக்கும் தயாரிப்பாளர் லெவல் அப்படியே தான் இருக்கும் அவர் வந்து இந்த கடன்கள் இருந்து விடுபடலாம் இப்போ எடுத்து இப்போ மகேந்திர கொடுத்த ஃபைனான்ஸும் சுதாகர் கொடுத்த ஃபைனான்ஸ் இதெல்லாம் வந்து சரி பண்ணலாம தவிர அடுத்து அவர் வந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டம் அப்போது ஒரு ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் இருக்கிற தயாரிப்பாளர் தான் உயிரை கொடுத்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும் வெளியே வரணும்னு நினைக்கும் போது இதில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே லாபம் அடைய போகிற நடிகர் நடிகையர் டெக்னீஷியன்ஸு நிச்சயமாக இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும் இன்னொரு விஷயம் இது பொது சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைன்னா கூட இந்த பல விஷயங்கள வந்து இது போலீஸ்காரன் வந்து ஐயோ திருட்டு நடக்குது திருட்டு நடக்குதுன்னு வந்து ரோட்டில் கற்றுனா எப்படி தவறோ அது மாதிரி தயாரிப்பார் சங்கத்தில் வந்து ஒரு இசி மெம்பராக இருக்கிற திருமலை வந்து இங்கே வந்து பேசுறது வந்து தேவையில்லாத ஒன்று அவரோட சங்கத்தில் உட்காந்து இவ்வளோ கஷ்டம் இருக்கு இதெல்லாம் பண்ணணுமே நீங்கள் முதல்ல அங்கே தான் பேசணும் அதனால் இப்போ தயாரிப்பார் சங்கங்களோட செக்ரெட்டரிகள் இங்கே இருக்காங்க நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் அவங்ககிட்ட கொடுத்தோம் நாங்கள் என்னென்னா இப்போ கூட அதை ஒரு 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 புரிஞ்சிக்கல ஒரு திரைப்படம் நான் வந்து என்ன ஒரு நண்பர் என் நண்பரோட நண்பர் அவர் நான் திரைப்படங்கள் வரும்போது கொஞ்சம் பழக்கமானார் ஒரு நான் அவர் எனக்கு பிடிச்சிருந்தது அவர் வந்து ஒரு நாள் எங்கிட்ட வந்து சார் ஒரு ஐம்பதாயிரரூவா பணம் ஆகணும் சார் என்னன்னு கேட்டேன் ஒரு பெட்டி கடை வைக்க போகிறோம் சார் அப்படின்னு சரி ஓகே அவர் எனக்கு பிடிச்சிருந்தது நான் தரேன்னு சொன்னேன் நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கணும் இல்லை இல்லை சார் அவர் வந்து நான் ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னார் அப்போது அவர் சென்னையில் வந்து ஒரு இருபது முப்பது இடங்களில் வந்து அலைஞ்சி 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 எங்கே கடை இருக்குது எங்கே கடவை சேனலாக இருக்கும் எங்கே வாடகை கிடைக்கும் அதுவும் இல்லை கன்சூமர் எங்கே இருக்காங்க இதெல்லாம் இப்போ ஒரு மூணு மாதம் தந்துட்டு அப்புறமும் வந்தார் அண்ணன் இந்த இடத்துல கடை இருக்கேன் வாடகை கொடுக்க போகிறேன் எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு எங்கிட்ட வந்து பணம் வாங்கினார் நான் அது வந்து அவருக்கு வந்து இனமாக தான் கொடுக்கணும்னு நினச்சேன் ஆனால் அவர் வந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துல அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துட்டார் அப்போது ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீடு வச்சு எடுக்க போகிற ஒரு பெட்டிக்கடை வைக்க போகிற ஒரு ஒரு நண்பர் ஒரு நபர் ஒரு மூணு மாதம் பிளான் பண்ணி எப்படி வச்சா பண்ணணுன்னு பிளான் பண்ணி அதை ஆறு மாதத்தில் மொத்த அசலையும் கடனை கொண்டு வந்து திருப்பி கொடுக்க முடியுது ஆனால் எல்லாம் கோடி தான் இன்றைக்கி தயாரிப்பாளர் எல்லாம் கோடி தான் கோடி கோடிக்கு கம்மியாக இன்னைக்கு எந்த திரைப்படமும் எடுக்க முடியதில்லை அப்போ பல கோடிகளை போட்டு படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு திட்டமிடுதல் வேண்டும் இதுதான் இது இது திட்டமிடுதல் தான் நம்ம தயாரிப்பாளர்களுக்கும் இல்லை டெக்னீஷியன்ஸுக்கும் இல்லாத ஒன்றா இருக்குது டெக்னீஷியன்ஸுக்கு இல்லைன்னா ஒன்றும் ஆக போகிறது இல்லை அவங்க வந்து வெயிட் பண்ண போகிறாங்க ஆனால் தயாரிப்பாளர் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் அந்த பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டே இருக்கணும் எந்த விடுமுறையும் இல்லாத ஒன்றே ஒன்று இந்த ப வட்டி தான் எந்த விடுமுறையும் கிடையாது கொரோனாவுக்கு கூட அது வட்டி கிடையாது செத்தாலும் வட்டி கிடையாது வாழ்ந்தாலும் வட்டி வட்டி கிடையாது லீவே கிடையாது அப்போ அவங்க வந்து இதை பிளான் பண்ணிடணும் அப்போ நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு ஒரு வேண்டுகோள் ஒரு ஒரு வழிமுறை சொன்னோம் ஐயா உங்கள் கிட்ட தயாரிப்பாளர் வராங்களா எல்லாத்தையும் செக் பண்ணி யார் ஆர்டிஸ்ட்டு யார் டைரக்டரு எப்போ ஷெடியூல் போகிறாங்க ஷெடியூல் டேட் வாங்கிட்டாங்களா டைரக்டர் டேட் இருக்கா ப்ரொடியூசர் சாரி ஆர்டிஸ்ட் டேட் இருக்கா டெக்னீஷியன்ஸ் டேட்ஸ் இருக்கா இதெல்லாம் கன்ஃபார்மாக எல்லாம் அக்ரிமெண்ட்டை வாங்கிங்க ஏன்னா முன்னாடி பண த திரைப்படங்களோட இது வந்து லட்சங்கள் இருந்துது ஆயிரங்கள் இருந்தது இன்றைக்கி கோடிகள் இருக்கும்போது நாணயம் வந்து கம் கம்மியாயிடுச்சு முன்னாடி ஒருத்தர் கூட பணம் வாங்கினா எஸ் நான் வாங்கினேன் சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாமே எழுத்துல தான் எழுதலாமே எழுத்துல இருக்காது வாயில தான் இருக்கும் ஆனால் ஒரே ஒருத்தர் கூட நான் பணம் வாங்கினேன் வாங்கலைன்னு சொன்னதே இல்லை நான் திரைப்படங்களில் டைரக்ட் ஒன்று இருக்க வரைக்கும் தயாரிப்பாளர் இருக்க வரைக்கும் ஆனால் இப்போ வந்து எல்லாமே கோடிகள் ஆகிடுச்சு நோன்னு சொன்னால் பல கோடிகள் நம்ம சேவ் ஆகலாம் அப்போது அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப மஸ்ட்டு சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு தடவை ஒப்பந்தம் எல்லாருக்கும் உண்டான எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தம் இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த படம் எல்லாம் சரியாக இருக்குது நீங்கள் இதை வந்து படப்பிடிப்பு போகலாம் அப்படின்னு நீங்க ஒரு அனுமதி கொடுத்த பிறகு நாங்க படங்களுக்கு போறோம்